செய்யறதுக்கு இந்த கப்பில் ஆரி மாவு, கேழ்வரகு மாவு ஒரு கப்பு நிறையா, இந்த கப்பில் ஒரு கப்பு நிறையா வெல்லம் நுணுக்கி எடுத்துக்கணும், இல்லை நாட்டு சர்க்கரை. இந்த கப்பில் நிறைய வலி வலிய வேர்க்கடலை வறுத்து வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். கேழ்வரகு நல்லா ரொட்டி சுட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரியே நல்லா ரொட்டி சுட்டு அந்த ரொட்டியை ஆற வச்சு நல்லா உதுத்து அதையும் மிக்சியில் நல்லா நைஸாக சொர சொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். வெல்லத்தையும் ஒரு ரோல் போட்டு நல்லா கட்டி இல்லாத அரைச்சி மூணையும் ஒன்றா கொட்டி நல்லா கிளறி பிணைஞ்சா எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே தொடுவாதீங்க, அப்படியே உருண்டை வந்துடும். பாருங்கள், சூப்பர் உருண்டை, செம்ம சூப்பராக இருக்குது. இதை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். பாரம்பரிய கேழ்வரகு சிமிலி ரெடி. வாங்க சாப்பிடலாம். பண்ணு.